நம்ம எங்கேயாச்சும் வெளியூர் போனா நம்ம இல்லாத நேரம் நம்ம வீட்டில் தங்குறதுக்காக கொஞ்சம் காசை வாங்கிட்டு நமக்கு தெரியாத ஒருத்தவங்கள நம்ம வீட்டில் தங்க வைக்கிறதோட பேர் தான் ஹவுஸ் சிட்டிங். இந்த மெத்தட் படி யாருன்னு தெரியாதவங்க வீட்டில் தங்குறதுக்காக ஒருத்தர் வராரு. அந்த வீட்டு ஓனர் ஒரு பேப்பர்ல ரூல்ஸ் எழுதி அதை பிரிட்ஜில் ஒட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுல கைத்தட்டினா லைட் ஆன் ஆகும், கிச்சனை கிளீனா வச்சிருங்க, நைட்டு ஃபுல்லா லைட்டை போட்டுட்டே தான் இருக்கணும்னு எழுதியிருக்கு. இவர் அதை படிச்சுட்டு கைதட்டி பாக்குறாரு. பார்த்தா உண்மையிலே லைட் ஆஃப் ஆகுது. திரும்பவும் கைத்தட்ட லைட் ஆன் ஆகுது. இப்படியே கொஞ்ச நேரம் கைத்தட்டிக்கிட்டே லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி விளையாண்டுட்டு இருக்காரு. அப்புறம் அவர் ரூமுக்கு வந்ததும் டிவில ஒரு கில்லர் படத்தை போட்டுட்டு கைத்தட்டி லைட்டை ஆஃப் பண்ணிடுறாரு. அதை பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரத்துல அவர் தூங்கிடுறாரு. அப்ப திடீர்னு கிச்சன்ல ஏதோ சத்தம் கேக்குது. இவர் அந்த சத்தம் கேட்டு தூக்கத்துல இருந்து எழுந்துடுறாரு. வேமா கிச்சனுக்கு வந்து லைட் ஆன் பண்ணி பார்த்தா அங்க எதுவுமே இல்ல. உடனே இவர் லைட் ஆஃப் பண்ணிட்டு மேல போக அப்ப திரும்பவும் ஏதோ ஒரு சவுண்ட் கேக்குது. இவர் மறுபடியும் கைத்தட்டி லைட் ஆன் பண்றாரு. என்ன சத்தம்னு சுத்தி முத்தி பார்க்க அப்ப படிக்கட்டுல ஏதோ ஒரு உருவம் தெரியுது. இவன் அதை பார்த்து ஷாக் ஆக அது மெதுவா கைய மேல தூக்கி கிளாப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணிடுது. இவன் உடனே கிளாப் பண்ணி லைட் ஆன் பண்ண அப்ப அந்த உருவம் அங்க இல்ல. இவன் பயந்துகிட்டே பின்னாடி வர அப்ப அந்த உருவம் இவன் பின்னாடி நின்னுக்கிட்டு மறுபடியும் கிளாப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணுது. இவன் பயந்து கீழே விழுந்துடுறான். அப்படியே பின்னாடி போய்கிட்டே கிளாப் பண்ணி லைட் ஆன் பண்றான். அப்ப அந்த உருவம் இவன் கிட்ட வந்துட்டு மறுபடியும் கிளாப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணுது. இவன் திரும்பவும் லைட் ஆன் பண்ணிக்கிட்டே இருக்க அது லைட் ஆஃப் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமா இவன் கிட்ட வந்துட்டே இருக்கு. இவன் வேமா கதவை திறக்கலாம்னு பார்க்க அப்ப அந்த உருவத்தை காணோம். இவன் மெதுவா எழுந்து திரும்பி பார்க்க அப்ப அந்த உருவம் இவன் பின்னாடி நின்னுட்டு பயங்கரமா கத்திக்கிட்டே இவனை அடிச்சு கொன்றுது. இவன் இறந்ததுக்கு அப்புறம் திரும்பவும் அது கிளாப் பண்ணி லைட் ஆஃப் பண்ணிருது. இதுக்காக தான் நைட்டு ஃபுல்லா லைட் ஆன் பண்ண சொல்லி வீட்டு ஓனர் பேப்பர்ல எழுதி வச்சிருப்பாரு. இவன் அதை கண்டுக்காததால இப்ப அவன் இறந்துடுறான்.